වතුරේ ඇති වෙච්ච ගම් වතුර උවදුර වෙලාවේ ඉඳලා ඇති වෙච්ච වෙලාවේ ඉඳලා
Killinochchi யில் ஏற்பட்ட மழை வெள்ளத்துக்கு நிவாரணங்கள் வழங்க பல்வேறு தரப்பினரும் முன்வந்துள்ளனர்.
විවිධ ආකාරයේ විවිධ සංවිධාන මැදිහත් වුණා. sri lanka පොදුජන පෙරමුණ මුලින්ම ඒ සඳහා ඉදිරිපත් වුණා.
நாமும் பொதுஜன பெரமுன சார்பில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள முன்வந்துள்ளோம்.
අපේ තරුණ සංවිධානය නාමල් රාජපක්ෂ මහත්මයා ඒ ප්‍රදේශයට ගියා.
மக்களுக்கு பயனுள்ள ஏதேனும் செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டுமென்றே நாம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம்.
කණ්ඩායමක්.
ඒ වගේම මේ මේ දැන් යුද්ධයෙන් පස්සේ බොහෝ පිරිසක් ඉන්නවා තාමත් හරියට මේ කියන්නේ නගා සිටවන්න අවශ්‍යතාවය. ඉතින් පොදු ජන පෙරමුණෙන් ඉදිරියේදී පියවරක් ගන්න අදහසක් තියෙනවා.
ඔව්, ඇත්තටම අපි තමයි ඒකේ ඔය දැන්ට නගවපු ටික ඔක්කොම කරලා තියෙන්නේ අපි.
ஆம், நாம் தான் மீள்குடியேற்றத்தை அதிகமாக மேற்கொண்டுள்ளோம்.
අපේ අය ඉල්ලා මම හිතන්නේ ලෝකයේ සියලු ජාත්‍යන්තර සංවිධාන කිව්වා නැවත පදිංචි කිරීම අවුරුදු හයක් අතර යනවා කියලා.
ஆறு மாதங்களிலேயே கன்னிவெடிகளை அகற்றி மக்களை குடியேற்றினோம். கன்னிவெடிகளை அகற்றி அந்த காணிகளை விவசாய நிலங்களாக மாற்றினோம்.
බෝම්බ ඉවත් කරන්න අවුරුදු දොළහක් යයි කියලා.
விவசாயம், மீன்பிடித்துறை என்பவற்றை ஒரு வருடத்திலேயே அபிவிருத்தி செய்தோம்.
අපි මාස හයක් ඇතුළතදී ඒ කඳවුරු වල හිටපු අය නැවත බෝම්බ ඉවත් කරලා පදිංචි කරා.
மேலும் ஜாலதேவியை மீண்டும் ஆரம்பித்தோம். மின்சாரம், வீதி, குளங்கள் உள்ளிட்ட வசதிகளையும் நாம் வடக்கின் வசந்தம் செயற்திட்டத்தின் ஊடாக மேற்கொண்டோம்.
ඒ විතරක් නෙවෙයි, ඒවා අස්සද්දුවා. එදා බිම් බෝම්බ මයින් ෆීල්ඩ් තිබිච්ච ඒවා මේ පැඩි ෆීල්ඩ් බවට පත් කරා.
இதில் எஞ்சியுள்ளவற்றை செய்யத்தான் தற்போது உள்ளவர்களால் முடியாதுள்ளது.
ඒ කියන්නේ
හැබැයි ඒ ජනතාවට, ඒ කියන්නේ ඒ ප්‍රදේශවලට සංවර්ධනය කරාට ඒ ජනතාවගේ හදවත හදවත් සුවපත් කරේ නැහැ කියලා චෝදනාවක් එනවා.
ඔව්, ඉතින් ඒක වෙන්නේ නැති. ඉතින් හැම එකක්ම කරන්න බෑනේ.
எல்லாவற்றையும் உடனடியாக செய்து முடிக்க முடியாது. இந்த குறையை நாம் அடுத்த முறை வரும்போது இல்லாது நிவர்த்தி செய்வோம்.
ඉතින් ඒක තමයි අපි ඊළඟ පාර ආවොත් අදවන සුව කරලා දැන් ආයිත් අසනීප වෙච්ච
ටී එන් ඒ එකෙන් ඔබතුමාලාට දෙයිද වැඩේ කරන්න?
තියෙන එක නැතුණත් අපිට ලොකු විශ්වාසයක් තියෙනවා දමිළ ජනතාව ඒක කරයි කියලා.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைக்காவிட்டால் கூட தமிழர்கள் எமக்கான ஒத்துழைப்புகளை வழங்குவார்கள் என நாம் உறுதியாக நம்புகின்றோம்.
හැමදාම ඉතින් කකුල් නෑ.
எமது குறைகளை நாம் எதிர்காலத்தில் இல்லாது செய்வோம்.
අපි බලමු ඒක කරන්න. ඉතින් අපි බලමු මොකක් හරි ඇති අපේ අඩුවක්.
இதற்கு எமது கட்சி தயாராகவே இருக்கின்றது.
ඉතින් ඒ අඩුව සම්පූර්ණ කරගමු.
பொதுஜன பெரமுன என்பது புதிய கட்சியாகும்.
දැන් අපි හදවත් සුව කරන්න උත්සාහයක් ඒක අපි බලමු ඒක කරන්න.
நாம் அனைவரும் குறைகளை நிவர்த்தி செய்து முன்னோக்கி செல்ல வேண்டும்.
ඉතින් අපි බලමු මොකක් හරි ඇති අපේ අඩුවක්. ඉතින් ඒ අඩුව සම්පූර්ණ කරගමු.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.